ரசிகனின் அன்பு வணக்கம். இந்த பதிவு எதற்காண்டினா, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் தருமபுரியில் நடைபெற்றது. அதை வைத்து சில சேனல்களில் விமர்சனம் என்ற பேரில் பேசி வருகின்றனர். அவர்களுக்காண்டி தான் இந்த பதிவு. தேசிய முற்போக்கு நிறுவன தலைவர் கேப்டன் அவர்கள் விமர்சனம் பண்ணும்போது யாரையும் தரைக்குறைவாக பேசக்கூடாது, மரியாதையாக விமர்சனம் பண்ண வேண்டும் கழகத்தில் சொல்லிக் கொடுத்து வளர்த்தார். ஆதலால் மரியாதையாக பேசுவோம்.
ஆனா புதுசா ஒரு ட்ரெண்டை மட்டும் நீங்க தான் ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க. அதாவது பெத்த தாயையே மேடையில அந்நியார்னு சொல்லக்கூடிய ட்ரெண்ட நீங்க தான் ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க. இது என்னமோ தெரியலங்க, இந்த விஜய்னு பேர் வச்சாலே அரசியலுக்கு வந்தா தற்கொலைகளா தான் இருப்பாங்களோ?
டாக்டர் சர்மிளா அக்கா, அக்கான்னு சொல்லி கூப்பிடலாம் அவங்கள. சர்மிளா அக்கா அவங்க பேசுகிறாங்க, புதுசாக ஒரு ட்ரெண்டை ஆரம்பித்து வச்சுருக்கீங்க. அதாவது பெத்த தாயை அன்னியாருன்னு சொல்லி ஒரு ட்ரெண்டை நீங்கள் தான் ஆரம்பித்து வச்சுருக்கீங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பதிவு, அவங்களுக்கு என்னோட ஒப்பீனியனோட பதிவை மட்டும் நான் அதில் பதிவு பண்ணுறேன். அக்கா சர்மிளா அக்கா, நீங்கள் பேசுகிறீங்க, யாருக்காண்டி பேசுகிறீங்கன்னு தெரில, இல்லை எந்த கட்சிக்கு சப்போர்ட்டாக பேசுகிறீங்களான்னு தெரில. என்ன அதை விட்டுருங்க, ஒன்றும் இல்லை. ஒரு கேப்டன் மதுரையில் வசதியான குடும்பத்தில் பிறந்தவர் தான். ரைஸ் மில்லில் வேலை பார்த்து உழைப்பாளி, நல்ல உழைப்பாளி. அவர் எம்ஜிஆரை பின்பற்றி எம்ஜிஆர் போல் சினிமாவில் நடிக்க ஆசைப்பட்டு சென்னைக்கு வந்து சினிமா வாய்ப்பு தேடி அங்கும் இங்கும் அலைஞ்சார். அப்போது வாய்ப்பு கிடைத்து ஒரு நடிகர் ஆகிறார். அதன் பின் அவருடைய நண்பர்கள்லாம் வருகிறார்கள். நண்பர் பழக்கம் கூடுது. நண்பர் பழக்கம் கூடும்போது அடுத்து அவர் ஹீரோவாக மாறுறாரு. ஹீரோவாக மாறும்போது அப்படியே வந்து நண்பர் பட்டாளம் சேர்ந்து வந்து ரசிகர் மன்றமாக மாற்றுறாங்க. ரசிகர் மன்றமாக மாற்றி அந்த ரசிகர் மன்றம் மேலும் மேலும் வளர்ந்து தமிழகம் முழுவதும் ரசிகர்கள்லாம் அவர் தலைவராக வந்து அண்ணனை கூப்பிட்டு பழகுனவங்க அவங்க இன்னும் இருக்காங்க. இன்னும் அண்ணனை கூப்பிட்டு பழகுறவங்க தான் இருக்காங்க. அவங்க ரசிகர் மன்றத்தை பெருசாக்கி அவங்க அண்ணன்னு கூப்பிட்டு பழகி அவர்கள் தேமுதிகவோட பொதுச் செயலாளரை அந்நியார் தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா அவர் ரசிகர் மன்ற காலத்திலேயே பல திட்ட நல உதவிகள்லாம் பண்ணி ரசிகர் மத்தியில் திருமணம் முடித்தார். அவர் திருமணம் முடிக்கும் போதே அவர் அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டு பழகினவங்க எல்லாம் அவரோட திருமணமே வந்து பல ரசிகர்கள் மத்தியில் தான் நடந்தது. அந்த ரசிகர்கள் மத்தியில் இதுவரைக்கும் யாருமே அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து மதுரையில் பிரம்மாண்டமாக பண்ணார் அவர். அண்ணன்னு கூப்பிட்டவர் அவருக்கு அவங்களுக்கு வர வேண்டிய துணைவியாரை அந்நியார் தானே கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பிரபாகரன் வராரு. பொதுவாகவே வந்து அவங்க வீட்டுக்கு வந்து அந்த ரசிகர் மன்றத்திலேருந்து வர்றவங்க எல்லோரும் வந்துட்டு வந்துட்டு போவாங்க. அந்நியார்னு அந்நியார்னு கூப்பிட்டு பழகிருப்பாங்க. அவங்க அந்நியார்னு தான் கூப்பிடுவாங்க பொதுவாக. நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அவங்க கல்யாணத்துக்கு முன்னிக்கே வந்து அண்ணன்னு கூப்பிட்டு பழகினவங்க அந்நியார்னு தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா அதே போக்கு தான் வந்து அவங்களுக்கு இருக்கும். அந்நியார்னு கூப்பிட்டு பழகுனவர்கள் எல்லாருமே. நீங்கள் வந்து அம்மாவை பெத்த தாயை வந்து அந்நியார்னு கூப்பிட்றாரு பிரபாகரன் சொல்கிறீங்க. இப்போ பொது மேடையில் வந்து பேசும்போது வந்து உங்கள் அந்நியார்னு சொல்லுவார், உங்கள் அந்நியார்னு சொல்லுவார். எப்போயாவது அம்மான்னு சொல்லி பேசியிருப்பார். அதை நல்லா நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து எல்லா தேமுதிகவோட எல்லா கூட்டங்களையும் பிரபாகரன் கலந்துக்கிற கூட்டத்தெல்லாம் பாருங்கள். அவர் உங்களோட அந்நியார்னு சொல்லுவார், அடுத்து அம்மான்னு சொல்லுவார். ஏன்னா வீட்டில் இருக்கும்போது வந்து அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. பொதுவில் வரும்போது தொண்டர்களுக்கெல்லாம் வந்து கேப்டனோட இருந்து காலத்துலேருந்து இப்போ வரையுமே கேப்டன் அண்ணா பார்த்து வந்தவங்க தான், குடும்பத்தில் ஒருத்தரை பார்த்து வந்தவங்க தான் அவங்க எல்லாருமே. அவங்க வந்து அண்ணன் அந்நியார் அப்படி கூப்பிட்டு போகலானவங்க. அதுக்காண்டி அவர் வந்து அந்நியார் சொல்லுவார். வீட்டுக்கு போனால் வந்து அம்மான்னு தான் கூப்பிட போகிறாரு. ஏன் இது கூட உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் இவ்வளோ வயசாயிடுச்சுல, உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு தலைவர் இனி மாணவர்கள் எல்லாருமே என்னைய வந்து அப்பான்னு அழைக்கிறாங்க அப்படின்னு ஒரு தலைவர் சொன்னார், சரிங்களா? அதே வந்து அப்பான்னு அழைக்கிறாருன்னு சொல்கிறாங்க. சரி, அப்பாவோட தங்கச்சியை நம்ம என்ன சொல்லுவோம்? அக்காவை என்ன சொல்லுவோம்? அத்தைன்னு தானே கூப்பிடுவோம். அதுக்காண்டி வந்து அத்தை அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி கூப்பிட முடியுமா? அது தலைவருன்றது தலைவர், இளைய தலைவர், தளபதி, இளைய தளபதி இப்படிலாம் வந்து பேர் இருக்கும்போது இப்படி நீங்கள் வந்து உதாரணமாக நீங்கள் பார்க்குறீங்க. ஏன்னா அவங்க வீட்டில் வந்து அவர் வந்து அம்மான்னு தான் கூப்பிடுவார். பொது மேடையில் வரும்போது உங்களை அந்நியார்னு சொல்லுவார். நீங்கள் அதை நல்லா கவனித்து பாருங்கள். அவர் பேசும்போது அந்நியார்னு பேசி பேசி நீங்கள் அந்த அந்த கண்டென்ட்டை மட்டும் நீங்கள் எடுக்கிறீங்க. அவர் அந்த முழு பேச்சையும் முழுசாக பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எந்த இடத்துல உங்கள் அந்நியார் சொல்லுவார், அம்மான்னு சொல்லுவார். வீட்டில் இருக்கும்போது அப்படி தான் இருக்கும். நீங்கள் சாமி இஷ்டத்துக்கு புது ட்ரெண்டாக ஆரம்பிச்சு வச்சுட்டாங்க, இதை ஆரம்பிச்சு வச்சுட்டாங்கன்னு ஏன் உங்களுக்கு இந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி? ஒன்றும் இல்லை. இப்போ தலைவர் மறைந்ததுக்கப்புறம் எவ்வளோ போராட்டம், எவ்வளோ தலைவர் மறைந்ததுக்கப்புறம் ஓட்டு சதவீதம் கம்மியாக இருக்குது. அது உண்மை தான். ஆனால் வந்து தலைவர் நல்லா இருக்கும்போது வந்து அவர் எதிர்க்கட்சி தலைவராக வந்தவர் தானே. இன்னும் அவரோட தொண்டர்கள் அப்படியே தானே இருக்காங்க. இன்னும் அந்த தொண்டர்கள்லாம் ஏன் மனநிலை மாறல? கொஞ்சம் ஒதுங்கி இருக்காங்க. அவங்களாம் திருப்பி வந்தாங்கன்னா வச்சுங்க, எதிர்கட்சிலாம் இல்லை, அவங்க ஆளுங்கட்சியாக கூட வரலாம். அந்த அளவுக்கு தான். நீங்கள் வந்து சும்மா சாதாரணமாக பேசுகிறதெல்லாம் எடுத்து எடுத்து பேசி என்ன கேட்டால் வந்து புது ட்ரெண்டுன்றீங்க. போய் புது ட்ரெண்டுன்றது அப்பான்னு கூப்பிட்டா அப்பா வீட்டில் இருக்கிறவங்க அக்கா தங்கச்சி மாமா மச்சான்லாம் வந்து நீங்கள் எப்படி போட்டு கூப்பிடுவீங்களோ அப்படி போய் நீங்கள் கூப்பிடுங்க. அவர் இளைஞரணி பதவி, அவரும் சின்ன வயசு. உங்களுக்கு எவ்வளோ வயசு இருக்கும்? உங்களுக்கு ஒரு 40-50 வயசு இருக்குமா? நீங்கள் வந்து பெருந்தன்மையாக பேசணுங்க. அதை புரிஞ்சுக்காமல் நீங்கள் பேசுகிறீங்க. சரி, அது உங்களோட நீங்கள் யாருக்காண்டி பேசுகிறீங்கன்னு தெரில. அவங்களோட சூழ்நிலை நீங்கள் பேசுகிறீங்க, ரைட், நீங்கள் எதுக்கோ பேசுகிறீங்க. ஆனால் இருந்தாலும் தேமுதிக வளர்ச்சி இன்னும் இருக்க தான் செய்யுது. அது தேமுதிக வந்துருமோன்ற பயத்தில் தான் இந்த நீங்கள் வீடியோவே போடுறீங்க. நீங்கள் பேசுகிற காரணமே வந்து தேமுதிகவை வளர்ச்சி அடைஞ்சிடக்கூடாதுன்ற காரணம், ஒரே காரணத்துக்காண்டி தான் பேசுகிறீங்க. அது கொஞ்சம் பார்த்து பேசுங்கக்கா. எல்லாமே வந்து பழையதுலேருந்து வந்து பாருங்கள். என்ன திடீர்னு வந்து பிரபாகரன் பிறக்காததுக்கு முன்னுக்கே தொண்டர்கள்லாம் அந்நியார் தான் கூப்பிட்டாங்க. அப்போ இருந்த அந்நியார் தான் இப்போ இருக்காங்க. அப்போ இருந்த தொண்டர்களும் இப்பயும் இருக்காங்க. அவங்களுக்காண்டி தான் பிரபாகரன் அந்நியார்னு சொல்லுவார். நான் வீட்டுக்கு போனால் அம்மா தான் சொல்லுவார். சரிங்களா? அதை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.